அருண்குமார் இயக்கத்தில் உருவான வீர தீர சூரன் பாகம் 2 படத்தில் விக்ரம், எஸ்.ஜே. சூர்யா, சுராஜ் வெஞ்சரமூடு, துஷாரா விஜயன் என பலர் நடித்துள்ளார்கள். படத்தின் டீசர் மற்றும் ட்ரெய்லர் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றதால் ரசிகர்கள் படத்தின் மீது பெரும் எதிர்பார்ப்போடு இருந்தார்கள். இதனால் படத்தை தியேட்டரில் பார்க்க ஆவலோடு இருந்தார்கள். மேலும் இயக்குனர் அருண்குமார் விக்ரமின் தீவிர ரசிகர் என்பதால் ஃபேன்பாய் சம்பவமாக இந்த படத்தை எடுத்துள்ளார். படத்திற்கு ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதால் ரசிகர்கள் படத்தை கொண்டாடி வருகிறார்கள். நேற்று காலை படத்தை பார்க்க தியேட்டருக்கு வந்த ரசிகர்கள் படம் ரிலீஸ் ஆவதற்கான சட்ட போராட்டங்கள் முடியும் வரை தியேட்டரிலேயே இருந்தார்கள். மாலையில் திரையிடப்பட்ட காட்சியில் படத்தை பார்த்துவிட்டு தான் திரும்பினார்கள். பல தியேட்டர்களில் ரசிகர்கள் ஆட்டம் பாட்டம் என விக்ரமை கொண்டாடி கொண்டிருந்தார்கள். இது தொடர்பாக இணையதளத்தில் படம் எப்போது வேண்டுமானாலும் வரட்டும், அது வரைக்கும் சியானை கொண்டாடுவோம் என புகைப்படங்களையும் வீடியோக்களையும் பகிர்ந்து வந்தார்கள். படக்குழுவின் போராட்டத்திற்கும் ரசிகர்களின் ஆர்வத்திற்கும் ஒரு வழியாக முடிவு கிடைத்ததால் படம் நேற்று மாலையே முதல் காட்சி திரையிடப்பட்டது. படம் பார்க்க வந்த ரசிகர்களுக்கு ஒரு வழியாக படம் திருப்தியை கொடுத்ததால் காத்திருந்ததற்கு மிகவும் தரமான படத்தை விக்ரம் கொடுத்துள்ளார் என கூறி வருகிறார்கள். படத்தில் விக்ரம், எஸ்.ஜே. சூர்யா மற்றும் சுராஜ் வெஞ்சரமூடு ஆகியோரின் நடிப்பு என்பது மிக சிறப்பாக இருந்தது. மேலும் படம் முழுவதும் தனது இசையால் படத்தை உலக தரத்திற்கு உயர்த்தி வைத்துள்ளார் ஜிவி. இப்படியான நிலையில் நேற்று மாலை ரசிகர்களுடன் இணைந்து படம் பார்க்க சென்னையில் உள்ள பிரபல தியேட்டரான சத்யம் சினிமாவில் நடிகர் விக்ரம், துஷாரா விஜயன், சிவகார்த்திகேயன், துருவ் விக்ரம், படத்தின் இயக்குனர் அருண்குமார் உள்ளிட்ட படக்குழுவினர் மற்றும் பிரபலங்கள் ரசிகர்களுடன் படம் பார்த்தனர். இது தொடர்பான வீடியோக்களும் புகைப்படங்களும் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. இதையடுத்து தான் காளியாக நடித்த வீரதீர சூரனை ரசிகர்களுடன் சேர்ந்து பார்க்க சத்யம் தியேட்டருக்கு சென்றார். சியானை பார்த்த ரசிகர்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். கூட்டம் கூடிவிட்டதால் அவரால் காருக்கு செல்ல முடியவில்லை. இதையடுத்து அங்கிருந்து ஆட்டோவில் ஏறி கிளம்பிவிட்டார். காலையில் ரிலீஸ் ஆக வேண்டிய படம் மாலையில் வந்த போதிலும் ரசிகர்கள் மத்தியில் உற்சாகம் குறையவே இல்லை. அந்த நேரத்தில் விக்ரமை பார்த்ததும் சந்தோஷத்தில் அவரை சுற்றி வளைத்து விட்டார்கள். இதையடுத்து கார் இருந்த பகுதி வரை செல்ல முடியாமல் ஆட்டோவில் கிளம்பினார் சியான். அப்பொழுது எடுக்கப்பட்ட வீடியோ வெளியாகி ட்ரெண்டாக்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதை பார்த்த பிற நடிகர்களின் ரசிகர்கள் கூறியிருப்பதாவது, விக்ரம் மீதுதான் அவரின் ரசிகர்களுக்கு எவ்வளவு பாசம். இந்த வரவேற்புக்கு தகுதியானவர் சியான். உங்களின் வீர தீர சூரன் படம் வசூலில் புது சாதனை படைக்க வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பராசக்தி கெட்டப்பில் இருந்த சிவகார்த்திகேயனை பார்த்ததும் ரசிகர்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். படத்தின் இடைவேளையின் போது விக்ரமும் சிவகார்த்திகேயனும் பேசி ஹக் செய்ததை பார்த்த ரசிகர்கள் அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. வீர தீர சூரன் வருமா வராதா என டென்ஷனில் இருந்த ரசிகர்கள் படம் பார்த்துவிட்டு ஆனந்த கண்ணீர் விட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. வீரதீர சூரன் படம் கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் தான் என விக்ரம் ரசிகர்களும் திரையுலக பிரபலங்களும் தெரிவித்துள்ளனர்.
சாமி எங்க சியானுக்கு ஒரு பிளாக் பஸ்டர் கொடுக்கவும் என விக்ரம் ரசிகர்கள் பிரார்த்தனை செய்த நிலையில் வீர தீர சூரன் படம் குறித்து பாசிட்டிவ் விமர்சனமாக வந்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வீர தீர சூரன் குறித்து இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் போட்ட ட்வீட் சினிமா ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துவிட்டது. எக்ஸ் தளத்தில் கார்த்திக் சுப்புராஜ் கூறியிருப்பதாவது: நான் எழுதுவது நடந்தே தீரும். தியேட்டர்களில் சியான் விக்ரம் ஆதிக்கம்தான். அதிலும் குறிப்பாக அந்த ஒரு சம்பவம். அருமையாக எழுதப்பட்ட ஆக்ஷன் த்ரில்லர் வீரதீர சூரன் பிளாக் பஸ்டர் வெற்றிக்கு வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.